தமிழக அரசியல் களம் என்பது Vijay எடுக்கப் போகும் அடுத்த முடிவுக்காக காத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி நிலைப்பாடு என்ன என்பதை அறியவே அனைவரும் ஆவலாக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் Vijay தரப்பிலிருந்து கசிந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது பல கட்சிகளுக்கு வாழ்வா சாவா தேர்தல்தான். இதில் முதலிடத்தில் இருப்பது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தான். இரண்டாவது இடத்தில்தான் Stalin தலைமையிலான திமுக இருக்கிறது. மூன்றாவது இடத்தில் பலரும் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு Seeman, தினகரன், அன்புமணி என எதிர்த்தரப்பில் இருக்கும் தலைவர்கள் வரிசை கட்டி நிற்கிறார்கள். அந்த அளவிற்கு வருகிற சட்டமன்ற தேர்தல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் உதயம் என்பது நிகழ்ந்துள்ளது. இந்த தேர்தலில் Vijay நேரடியாக போட்டியிட வேண்டும் என அவரது தரப்பில் வலுவாகவே சொல்லப்படுகிறது. அதில் Vijay நேரடியாக களமிறங்கும் தொகுதி என்பது மாவட்ட அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் காரணமாகவே அவர் போட்டியிடும் தொகுதியை தேர்வு செய்யும் பணி என்பது மிகவும் நுணுக்கமாக ஆராயப்பட்டு வருகிறது. மேலும் சில பரிந்துரைகளும் கூட Vijay க்கு வந்துள்ளன. குறிப்பாக வி என்ற எழுத்தில் தொடங்கும் தொகுதியில் களமிறங்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வரிசையில் பார்த்தால் Vikravandi, விழுப்புரம், Villivakkam, Virugambakkam, Veerapandi, Virudachalam, Viralimalai, Virudhunagar, Vilathikulam, Vilavangodu ஆகிய பத்து தொகுதிகள் பட்டியலில் இருக்கின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடந்த இடம் Vikravandi தான். எனவே சென்டிமெண்டாக அதே தொகுதியில் களமிறங்கலாமா என்ற யோசனையும் Vijay க்கு இருக்கிறது. இன்னொரு பக்கம் எப்படி முதலமைச்சர் Stalin உள்ளிட்ட திமுக தலைவர்கள் சென்னையில் போட்டியிடுகிறார்களோ அதே பாணியில் தலைநகர் சென்னையிலேயே போட்டியிடலாம் என்ற யோசனையும் அவருக்கு இருக்கிறது. அதற்கு ஏதுவாக Virugambakkam, Villivakkam உள்ளிட்ட இரண்டு தொகுதிகளும் இருக்கின்றன. Vijay சார்ந்த கிறிஸ்துவ சமூகம் மிகவும் அதிகமாக இருக்கும் மாவட்டம் கன்னியாகுமரி. அதே மாவட்டத்தில் ஒரு தொகுதி இருக்கிறது, அது Vilavangodu. குமரி என்பது சின்ன மாவட்டம். கேரள மாநிலத்தின் தாக்கமும் அதிகம் இருக்கும் மாவட்டம். அதுவும் Vijay க்கு கூடுதல் பலம். எனவே Vijay குமரி மாவட்டத்தில் உள்ள தொகுதியில் போட்டியிட்டால் கூட அந்த மாவட்டத்தில் இருக்கும் ஆறு தொகுதிகளையும் முழுமையாக கைப்பற்றும் வாய்ப்பு உருவாகும். மேலும் சென்னை என்பது திமுகவின் கோட்டை, குமரி என்பது கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சியின் கோட்டை. இந்த இரண்டு மாவட்டத்தில் எங்கு களமிறங்கினாலும் பாதிப்பு என்பது திமுக கூட்டணிக்குத்தான். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் Vilathikulam தொகுதியில் Vijay போட்டியிடும் வாய்ப்பு என்பது மிக குறைவு. அவரது தேர்தல் சுற்றுப்பயணம் நடைபெறாத மாவட்டங்களில் தூத்துக்குடி மாவட்டமும் ஒன்று.
இங்கு சிறுபான்மை மக்களின் வாக்குகள் கணிசமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக திமுக தான் இந்த பகுதியில் வெற்றி பெற்று வருகிறது. திமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருக்கும் கனிமொழியும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராகவே உள்ளார். எப்படி இருந்தாலும் Vijay தான் போட்டியிடும் தொகுதியில் நிச்சயம் வெற்றி வாகை சூடுவார் என்பதில் மாற்றமே இல்லை. இதன் காரணமாகவே Vijay தேர்வு செய்ய போகும் தொகுதி எது என்ற பதற்றத்தில் பிற அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. எப்படி விஜயகாந்த் தான் போட்டியிட்ட இரண்டாயிரத்து ஆறு சட்டமன்ற தேர்தலில் Virudachalam தொகுதியில் வென்றாரோ அதே பாணியில் விஜயும் வெல்வார் என்றே நம்பப்படுகிறது. எம்ஜிஆர் வெற்றி பெற்று முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் அவர் அருப்புக்கோட்டையில் போட்டியிட்டார். இந்த தொகுதி என்பது Virudhunagar மாவட்டத்தில் தான் வருகிறது. தமிழகத்தில் எங்கும் போட்டியிட முடியும், எந்த மாவட்டத்தையும் தனக்கான மாவட்டமாக மாற்ற முடியும் என எம்ஜிஆர் உண்மையில் நம்பினார். அதை அவர் செய்தும் காட்டினார். அரசியல் களத்தில் எம்ஜிஆரை பின்பற்றும் Vijay அவரது பாணியை கையில் எடுக்கிறாரா என்பதை பார்க்க வேண்டும். சமீபத்தில் விஜயின் VetriKazhagam என்ற கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு வந்தது. இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணையம் விஜயின் கட்சி இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை, வெறும் பதிவு மட்டும்தான் செய்யப்பட்டுள்ளது என்றனர். இதனிடையே ஒரு அரசியல் கட்சியின் சின்னத்தை முடிவு செய்யும் அதிகாரம் என்பது தேர்தல் ஆணையத்திற்குத்தான் இருக்கிறது. இருப்பினும் அந்த அரசியல் கட்சி என்பது தாங்கள் வேண்டும் என நினைக்கும் சின்னங்களை பரிந்துரைக்க முடியும். அந்த வகையில் கிரிக்கெட் மட்டை மற்றும் Whistle ஆகிய இரண்டு சின்னங்களும் தவெக தரப்பிலிருந்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. விஜய்க்கு எந்த சின்னம் சரியாக இருக்கும் என்பதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள்.